பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகிலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் குறைவில்லை. கண்ணி கழுமல வளனர் பெண்ணின் நல்லாளுடன் பெருந்தகை இருந்ததை. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். இந்த பதிகம் ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், எண்ணில் யாதும் ஓர் எண்ணில் கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. எண்ணில் மற்ற மூன்று வரிகளை விட மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். யாரும் வாழலாம். பிரச்சனைக்கு உரியாமல் இருக்கிறவங்க வாழணும், பிரச்சனை பண்ணக்கூடாதவங்க வாழணும். அப்போ இந்த பிரச்சனைகள் இருந்தால் தானே வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. பிரச்சனை தான் எந்த வீட்டுக்கும் வாசல் இல்லாமல் வீடு இல்லை. எல்லா வீட்டுக்கும் வாசல் உண்டு, எல்லா யுகங்களுக்கும் ஒரு வாயில் உண்டு. அப்போ அந்த வகையிலே உறவினர்களுடைய பிரச்சனை, நமக்கு உறவுகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், உறவினர்களால் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். முடியாது, முயற்சி பண்ணுவோம். வாருங்கள். துலாம் ராசி 2025 குறும்பும் ரோமான்ஸ் அழகும் சேர்ந்த உறவுகள் தான் துலாம். இப்போதைக்கு இந்த முற்பகுதியில் கவனமாக இருக்கணும். குறிப்பாக பெண்கள், குறிப்பாக பெண் சம்பந்தப்பட்ட இனங்கள், குறிப்பாக அலுவலகம் சம்பந்தப்பட்ட பெண்கள், குறிப்பாக போக்குவரத்துக்கு உரியவங்கள், அத்தனையும் பெண்கள் சம்பந்தப்பட்ட இடத்துல மிக கவனமாக இருக்கணும். உறவுல மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும். யார் வேணாலும் வருவாங்க, அத்தை பொண்ணும், யார் வேணாலும் வருவாங்க, மாமா பொண்ணும், யார் வேணாலும் இங்கே சித்தி பொண்ணும், வந்து சீரழிச்சக்கூடாது. சிந்தையை குழப்பிடுவாங்க, மனசை போட்டு பதம் படுத்திடுவாங்க. அப்போ என்ன ஆகும்? 2025 ஏற்கனவே கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க. எதில்? பொருளாதாரத்தில். சுவாமிஜி எவ்வளோ சம்பாதிக்கிறோம் சுவாமிஜி, ஆனால் நிற்கலை. துலாம் ராசியை கேளுங்களேன், கொஞ்ச நாளைக்கு மார்ச் வரை, மார்ச் ஏப்ரல் வரையும் 14 நாள் தான் தமிழ் புத்தாண்டு தான், அது வரையும் தான். ஏன்னா 30லேயே உங்களுக்கு குரு பயிற்சி சனி பயிற்சி வந்துடுறது, 30லேயே சனி பயிற்சி வந்துடுது. இருந்தாலும் ஜூன் இருக்குது உங்களுக்கு குரு பயிற்சி. சனி பயிற்சியிலேருந்தே இன்னும் கொஞ்சம் நல்லா வந்துடுவீங்க. சனி பயிற்சியிலேருந்து உங்கள் ராசிக்கு நீங்கள் 6ல் போயிடுறாரு, உங்கள் சனீஸ்வரர் 6ல் போய் ரொம்ப சுகமான வாழ்க்கை. 3 6 8 11, 3 6 8 11 இருக்கும்போது எப்போதும் அற்புதமான வாழ்க்கை. அதே சமயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பது இந்த பகுதியில், இந்த முற்பகுதியில், பிற்பகுதியில் வேண்டாம். முழங்கால் பசை தீர்க்க சுவாமி, முழங்கால் பசை தீருங்க அப்படிங்கிறீங்கல்ல, அப்போ முழங்கால் பசைங்கிறது முற்பகுதி. அப்போ துலாம் ராசி நேர்களுக்கு போராட்டங்கள், கவனமாக இருப்பது, உறவினர்கள் போராட்டங்கள், உறவுல வரக்கூடிய சிக்கல்கள், உறவுகளை பிரிக்கக்கூடிய இடங்கள், பணத்தில் பிரச்சனைகள், உறவுகளை பிரச்சனை, பணத்தை போட்டு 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 நம்பிக்கையோடு செஞ்சிருப்பீங்க, கொடுக்க மாட்டான். இதெல்லாம் கவனத்தை கொண்டு வந்தால் அடுத்த பிற்பகுதி உங்களுக்கு மகத்துவமான பகுதியாக மாறும். அப்போ கண்டிப்பாக தேவிப்பட்டினம் நவக்கிரக வழிபாடு, தேவிப்பட்டினம் நவக்கிரக வழிபாடு, கன்னிமார்கள் வழிபாடு. அந்த கன்னிமார்களில் வைஷ்ணவி வாராகி, வைஷ்ணவி வாராகி மிக மிக முக்கியமாக வழிபட வேண்டியது. விஜய சாமுண்டீஸ்வரி அதை விட சிறப்பானது. கன்னிமார்கள் 7 பெண் தெய்வத்தையும் வழிபடுங்கள். 7 பேத்துக்கும் வஸ்திர தானம் கொடுங்க, அன்னதானம் கொடுங்க. கண்டிப்பாக உறவுகள், ஏன்னா பெண்கள்னால உறவு, பெண்கள் தான் உறவு, ஆண்கள் இல்லை. ஒரு குடும்பம் என்ன இருக்கிற பேச்சருக்கு வீடு கிடையாது. எதுக்கு? அவரும் வாடகை கொடுக்க தானே போகிறான். ஆனால் பேச்சருக்கு கிடையாது. அந்த ஆணும் பெண்ணுங்கிற உறவு வந்தால் தான் வீட்டுக்கு வாடகை. அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? இப்படியெல்லாம் இருந்து கொண்டால் நிச்சயமாக துலாம் ராசிக்கு பிற்பகுதி சுகமானதாக இருக்கும். உறவுகளுடைய விரிசல் வராது.